உறங்குவது போல் சாவுக்காடு, உறங்கி உறங்கி விழிப்பது போல் பிறப்பு. வள்ளல் பிரான் சொன்ன மாதிரி உறக்கத்தில் மனிதன் நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கிறான் என்று உணர்ந்து பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று மாண்ட மனுக்களை மீண்டும் எழுப்பு செய்கிறார். வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார், தெளிவாக சொல்லியிருக்கிறார். மாண்ட மனுக்களை மீண்டும் எழுப்புகிறார் அப்படின்னா வள்ளல் பிரான் எப்படி மீண்டும் எழுப்புகிறார்னா, நம்ம வள்ளல் பிரான் அந்த கொண்டிருக்கிறோம். அந்த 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 சிறிய மரணத்திலிருந்து நம்மளை மீண்டும் எழுப்புகிறார். இதுதான் வள்ளல் பிரான் மாண்ட மனுக்களை மீண்டும் எழுப்புகிறார் சொல்லியிருக்கிறார். வள்ளல் பெருமான் அந்த நிலையில் தான் இருக்கிறார். நம்ம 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 உறக்கத்தில் எந்த நிலைக்கு செல்கிறோமோ அதே நிலையில வள்ளல் பெருமான் நுழைச்சி இருக்கிறார். அந்த நிலையில இருக்கிறத நம்மளை எழுப்பி எழுப்பி நம்மளை நம்ம உறங்கிட்டு இருக்கிறோம், அதுலேருந்து மீண்டும் எழுப்புகிறார். அதுதான் நம்ம வள்ளல் பிரான் மாண்ட மனுக்களை மீண்டும் நான் எழுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் வள்ளல் பெருமான் பரிபாஷை. அந்த பரிபாஷை வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. அதில்.